கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நம்மளுடைய உணவு பழக்கத்தையும் சீராக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்ம உடம்பு வந்து எப்பயுமே ஒரே மாதிரி ஆரோக்கியமாக, எனர்ஜெட்டிக்காக அன்றாட வாழ்க்கையை நம்ம சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய அளவுக்கு சீராக இருக்கும். வெயில் காலத்துக்கு இதமாக இருக்க மாதிரி இளநீர், மோர், ஜூஸு இந்த மாதிரி நிறையா நீங்கள் உட்கொள்ளலாம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வெள்ளரிக்காய் ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வெள்ளரிக்காய் ஜூஸ் நம்ம ஆரோக்கியம் தரக்கூடிய நிறைய பொருட்கள் சேர்த்து வித்தியாசமாக செய்ய போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை முதல் முதல்ல பார்க்குறவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வெயில் காலத்தில் இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே நமக்கு சுறுசுறுப்பை தரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப தாகத்தை கம்மி பண்ணி நம்மளை ஆக்டிவாக வச்சுக்கக்கூடிய இந்த வெள்ளரிக்காய் ஜூஸ் கொஞ்சம் வித்தியாசமாகவே நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு நல்ல பழுத்த வெள்ளரி பழம் உங்களுக்கு இந்த சீசனில் வெயில் காலத்தில் இது நல்லா கிடைக்கும். சித்திரை மாதம் வந்துட்டாவே இந்த பழங்கள் வர ஆரம்பிச்சிடும். இந்த பழத்தை வாங்கிட்டு நல்லா தோல் சீவிக்கோங்க. இது எங்கே கிடைச்சாலும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்கி இந்த ஜூஸை செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது நல்லா தோல் சீவிட்டு உள்ளே கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு விதைகள் இருக்கும். அந்த விதைகள் எல்லாம் நீங்கள் சேகரித்து பயன்படுத்த முடியும் அப்படின்னா வெள்ளரிக்காய் விதைகள் பயன்படுத்துவாங்க, அதை பயன்படுத்தலாம். இல்லைன்னா அதை அப்படியே நீட்டாக எடுக்க வரும். சில பழங்கள் உள்ள ஆரஞ்சு கலரில் இருக்கும். இந்த பழத்தில் வந்து இப்படி தான் இருக்குது கலரு. இந்த விதைகள் எல்லாம் எடுத்துடலாம். எடுத்துட்டு அதை சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிக்கலாம். நல்லா நீட்டாக உள்ளே வந்துடும், ஈஸியாக வந்துடும். இது சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய அந்த பழம் எங்கே பார்த்தாலும் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வாங்கி ஜூஸ் போட்டு சாப்பிடுங்க. இது சீசனல் ஃப்ரூட்டு, வெயிலுக்கு ரொம்ப ஏற்றது. வெயில் காலத்தில் தான் கிடைக்கும் அது. அந்த க்யூப்ஸ் எல்லாம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதில் நான் இப்போ தேன் சேர்த்துக்க போகிறேன். இயற்கை நேச்சுரல் ஸ்வீட்னர் தான் இந்த தேன். அதனால் தேன் எல்லாருமே சேர்த்துக்கலாம். தேன் ரொம்ப ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம உடம்புக்கு அன்றாடம் ஒரு டீஸ்பூன் தேன் கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். இப்போ தேன் சேர்த்துட்டு இனிப்பு பத்தலை அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சுகர் பிடிக்கும் அப்படின்னா சுகரும் சேர்த்துக்கலாம். நான் இங்கே நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இனிப்புக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு அரை மூடி எலுமிச்சம்பழம். அந்த எலுமிச்சம்பழத்தோட சாறு இந்த வெயில் காலத்துக்கு நம்மளுக்கு வந்து குளிர்ச்சி தரும். அதனால் லெமன் நல்லது, அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் லெமன் சேர்க்கலை அப்படின்னா இது கூட பால் சேர்த்து பீட் பண்ணிக்கலாம். நான் லெமன் சேர்க்கறதுனால பால் சேர்க்கலை. பால் பிடிச்சவங்க பால் சேர்த்துக்கலாம். நான் இப்போது லெமன் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது எவ்வளோ ஸ்மூத்தாக முடியுமோ அவ்வளோ ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாக இருந்ததுன்னா குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும்.
நல்லா சூப்பராக அரைச்சாச்சு. இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் அப்படியே அந்த போரிட்ஜ் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த ஃபார்மில் அப்படியே கொடுத்தா கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம குடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி இருந்ததுன்னா நம்மளுடைய தாகத்தை தீர்க்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்து பரிமாற போகிறோம். ரொம்ப சூப்பரான இந்த வெள்ளரிக்காய் ஜூஸு சீசனில் கிடைக்கக்கூடிய வெள்ளரிக்காய் வச்சு மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக இந்த சீசனில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப பிடிக்கும். உங்கள் தாகத்தை தீர்க்கக்கூடிய ரொம்ப ஆரோக்கியமான முறையில் இந்த ஜூஸு இதே பக்குவத்தில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத உங்களோட அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். Thanks for வாட்சிங். சுவையை ரசிக்கலாம் வாங்க.